ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவ பிரசன்னத்தோடு எங்களை இந்த நாளில் கிட்ட சேர்த்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரை தாகத்தோடு தேடி வந்திருக்கிறோம். உம்மோட வார்த்தைக்கு தாகத்தோடு கேட்க ஓடி வந்திருக்கிறோம். ஆவியானவரே, எங்களை நடத்தும். தேவ பிரசன்னத்தோடு நடத்தும். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, எங்களை கிருபையாக 7 மாதங்கள் நடத்தினவர் இந்த 8வது மாதத்தின் துவக்கத்தினாலே ஆண்டோட சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை, ஒரு ஒரு நாளும் உம்மோட அரவணைப்பு எங்களை நடத்தும்படியாக உம்மை நம்பி சார்ந்து வந்திருக்கிறோம். உம்மை நம்பி சார்ந்து வந்திருக்கோம். இந்த 8 மாதங்களை 7 மாதங்களை காட்டிலும் இந்த 8வது மாதத்தை உம்மை முழுமையாக நம்புகிறோம். முழுமையாக நம்பி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவன் நடத்துகிறதை நாங்கள் பார்க்க வேண்டும். நீ ஜீவனுள்ளவர், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலை வேளையிலே இந்த 8வது மாதத்தில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகள், நிச்சயமாக இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு நிச்சயமாக பேசுவார் என்று விசுவாசிக்கிறேன். நம்மோட கையில் இருக்கிற வேத புத்தகமானது ஜீவனுள்ளது. அது நம்மோட வாழ்க்கை குறித்து பேசுகின்ற ஜீவனுள்ள வார்த்தைகளாக காணப்படுகிறது. இந்த ஜீவனோட வார்த்தை நம்மளை தேற்றுகிறது, ஆறுதல் படுத்துகிறது, பலப்படுத்துகிறது, ஜீவனோடு இருப்பதற்காக ஆலோசனையும் கொடுக்கிற வேத புத்தகம் இது. ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளை, இந்த அருமையான கால வேளையில மன ரீதியாக உடைக்கப்பட்டு இருக்கலாம். எல்லா சூழ்நிலை மறந்து விட்டது போல சூழ்நிலை கடந்து போய் கொண்டிருக்கலாம். அல்லது நம்பினவர்கள் கைவிட்டு இருக்கலாம். இல்லை, தேவனை நம்பி சார்ந்திருக்கிறேன், அவரும் எனக்கு பதில் கொடுக்கவில்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோட நிச்சயமாக பேச விரும்புகிறார். நான் தேவனுடைய சமூகத்தில் இந்த மாதத்துக்காக காத்திருந்த கர்த்தர் கொடுத்த வார்த்தை உங்களோட பேச விரும்புகிறேன். கர்த்தர் கொடுத்து அனுப்பின வார்த்தை, மகனே மகளே, இதை பார்க்கிறவர்களுக்கும் சபையாருக்கும் சொல்லுகிற வார்த்தை, நான் எப்படி மறப்பேன், நான் எப்படி மறப்பேன்? Your prayers are not been forgotten. உங்கள் ஜெபங்கள் மறக்கப்படவில்லை. உங்கள் முழங்காலின் அழுகை மறக்கவில்லை. நீங்கள் கூக்குரலிட்டு அழுத சத்தமிட்ட ஜெபத்தை என் கர்த்தர் மறக்கவில்லை. வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எடுத்து வாசிப்போம். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 14-16 வசனங்களை வாசிப்போம்.
சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள்.
சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள்.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல்
ஸ்திரீயானவள் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல்
தன் பாலகனை மறப்பாளோ?
மறப்பாலோ?
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன்னை வரைந்திருக்கிறேன்.
இதோ உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன், எப்பொழுதும் என் முன்பாக, அவருக்கு முன்பாக நீங்க இருக்கிறீங்க.
உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது.
அவர் மறக்காதவர். ஏனென்றால் அவர் உள்ளங்கையில வரைந்து. இன்னைக்கு உண்மையாக சொல்லுகிற இந்த 8வது மாதத்துல அவர் உங்களை மறக்கல. நிச்சயமாகவே அவர் உங்களை வழி நடத்துகிறவர், தாங்குகிறவர், சுமக்கிறவர். இந்த மாதத்தையும் 8வது மாதம் அழகாக நடத்துவார். என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை, உண்மையை நம்பி இருக்கிறேன், தெய்வம் கூட மறந்து விட்டது என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, அன்பான தேவ பிள்ளைகள், நம்முடைய தேவன் அனைத்தும் அறிந்திருக்கிறார். He knows everything. He knows everything. எல்லாமே அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாது ஒண்ணும் தெரியாது. இது விசுவாசம் ஆமென்னு சொல்லுங்களேன். நம்ம சபையில் இருக்கிற சகோதரிமார்கள், தாய்மார்கள், பிள்ளைகள் இருக்கும், நீங்க போகிற பாதையை ஒருத்தருக்கு தெரியும். நீங்க போகிற பாதை ஒருத்தருக்கு தெரியும். பலிபீடத்தில் உட்காந்துக்கிற பாஸ்டர் அம்மாவும் கோ பாஸ்டரோட போகிற பாதையும் தெரியும். இந்த பக்கம் உக்காந்துட்டு இருக்க விசுவாசிகளுக்கு ஆண்டவருக்கு தெரியும். சபையில என்னென்ன நடக்குதுன்னு ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். அவர் ஒரு நாளும் மறக்க மாட்டார். அவர் மறக்கிற தேவன் இல்லை, விட்டு விட்டு போகிற தேவன் இல்லை. அழகாக சொல்லுகிறார், உன் தாய் மறந்தாலும் அவர் மறக்காதவர். அன்பான சகோதர சகோதர, ஒருவேளை உங்களுக்கு சூழ்ந்து இருக்கிறவர் மறந்திருக்கலாம், ஆனால் உன்னை படைத்தவர் மறக்கவில்லை. யோவான் 14ஆம் அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது,
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், திக்கற்றவர்களாக விடேன், விடேன்.
நான் உங்களை திக்கற்றவர்களாக ஒரு பொழுதும் உங்களை நடு வீதியில விட்டுட்டு போற தேவன் அவர் இல்லை. அல்லேலூயா. உங்க கஷ்டத்தை அவருக்கு தெரியும், உங்க போராட்டம் தெரியும், உங்க அழுகை தெரியும், உங்க கண்ணீர் தெரியும், உங்க வேதனை தெரியும். எல்லாம் தெரிஞ்சவர் ஒரு நாளும் உங்களை நடு வீதியில விட்டு போகிற தேவன் அல்ல. கழுகுகள் செட்டுக்கு மறைப்பது போல உங்களை மறைத்து அரவணைக்கிற தேவன் அவர். சில சமயத்தில் சில காரியங்கள் தாமதமாக செயல்படலாம், அதனால் கர்த்தர் மறந்து விட்டார் என்று மாற்றம் எண்ணக்கூடாது. I just want to சபைக்கு ஒரு காரியத்தை சொல்ல, ஒரு சில காரியங்கள் மறந்தது போல இருக்கும், ஆனா அவர் மறக்காத தேவன். ஏனென்ற பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் அதன் காலத்துல நேர்த்தியாக செய்கிறார்.
அவர் சகலத்தையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார்.
இன்றைக்கு ஆண்டவர் விசேஷமாக அந்த தாய்க்கும் பிள்ளைக்கும் உறவுகளை குறித்து பேசுகிறார். அதற்கு பிறகு அவருடைய அரவணைப்பை பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், ஒரு தாய் தன் பிள்ளைய மறப்பாலோ?
அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. What a beautiful master. எவ்வளவு அருமையான சேவிக்கிற தேவன். ஃபர்ஸ்ட் ஒரு தாயை குறித்து சொல்லிட்டு, ஒரு வேளை அந்த தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். என்னைக்குன்னா உங்களை யோசிச்சு பாருங்க, உங்க பிள்ளைகளை என்ன மறந்துருக்கீங்களா? நீங்க சாப்பிடலைனாலும் பிள்ளைக்கு கொடுத்துருவீங்க, அதை காட்டிலும் அதை கொடுப்பார். பெஸ்ட். ஆண்டவரோட பிள்ளைகளை தாய்க்கு தான். ஏன்னா அந்த அத்தனை மாதங்கள் சுமக்கிற தாய்க்குத்தான் தெரியும் அந்த பிள்ளை போகிற வழியானது. அழமொழுது தன் தாய்க்கு தெரியும், அவ கண்ணீர் விடும்போது தாய்க்கு தெரியும், அந்த குழந்தை எதுக்கு அழுகுதுன்னு தாய்க்கு தெரியும். அவ ஒரு வேளை அந்த உறவை சொல்றார், ஒரு வேளைப்பா அந்த அம்மாவையே மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். அல்லேலூயா. எனக்கு ஒரு ஆண்டவனோடு பேசுகிறது முதலாவது நீ விசுவாசிக்க வேண்டும், என்னை மறக்காதவர் ஒருவர் இருக்கிறார். உண்மையாக வந்து மறக்காமல் நம்பிக்கையோடு இருக்கும்போது தான் மறக்காத தேவன் உனக்கு மறக்காத காரியத்தை செய்வார் என்று நீ உறுதியா இருக்க முடியும். எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், அவர் மறக்க மாட்டார். அதை மறக்க மாட்டார் என்று நான் விசுவாசிக்கிறபடியாக அந்த விசுவாசத்துக்கு ஏற்றபடி மறக்காதவர் ஜெபத்தை கேட்டவர் நிச்சயம் செய்வார். ஏனென்றால் அவர் மறக்காதவர், என்னை மீட்டெடுத்த வல்லமையானவர் என்று அநேக காரியங்களை குறித்து பார்க்க முடியும். கர்த்தரிடத்தை ஜெபிக்கும் பொழுது தேவ பிள்ளைகளை அவர் மறக்காத தேவனா இருக்கிறார். உடனே ஒண்ணு சொல்லுவேன், நீங்க கூப்பிடனாலும் அவர் மறக்க மாட்டார். ஏன்னா அவர் கையில இந்த டேட்டோன்னு சொல்லுவாங்க, அது கூட மறைஞ்சிரும். ஆனா அவர் உங்களை ஆங்கிலத்தில் போட்டிருக்கு எஸ் கர்வ்ட் you அப்படின்னா செதுக்கி வைத்திருக்கிறார். உங்க கையில அவர் செதுக்கி வைத்திருக்கிறார். ஈஜி திருச்சபையில் இருக்கிறவங்க எல்லாரையும் மறக்காத தேவன். அல்லேலூயா. அந்த காலை வேளையில சரீர பலவீனத்தோடு இருந்தபோது, ஆனா ஆண்டவர் ஏதோ நம்மளோட பேச போற விசுவாசம் வந்தீங்களே, ஆண்டவர் sir, I have not forgotten you, நான் உன்னை மறக்கல. வேதத்தில் எல்லாரும் குறித்து பார்க்கும்போது அவரோட வாழ்க்கை உபத்திரமாக, எஸ்தரை குறித்து பார்க்கும் பொழுது உபத்திரமான பாதையில போகும்போதும் அவள் உண்மையோடு உத்தமத்தோடு தேவனுக்கு ஜெபித்து உண்மையாக இருந்தபடியாக அவர் காரியங்களை கர்த்தர் கூட மறக்காது நடத்தினார். இன்றைக்கு சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் சில காரியங்களை இந்த 8வது மாதத்துல மாற்ற போகிறார். சோர்ந்து போயிருக்கலாம். நாளை தினம் என்ன உங்களுக்கு தெரியுமாங்க? அடுத்த நொடி என்ன உங்களுக்கு தெரியுமா? அவர் நினைச்சா ஒரு நொடியில மாற்ற முடியும். அவர் மாறாத தேவனா என்ற 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, உன் பலவீனத்திலே.
உன் பலவீனத்திலே என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
ஏன் இதை சொல்றாருன்னா, அநேக நேரத்தில் சோர்ந்து போயிடுறோம், பலவீனம் அடைந்துடுறோம். பிசாசோட வேலை என்னன்னா பலவீனப்படுத்துற அவனோட வேலை. பலவீனப்படுத்தாலே நம்ம என்ன போயிடுவோம், இயேசு சுவாமி கிட்ட கிட்ட போக மாட்டோம். அந்த பலவீனத்தை குறித்தே பேசிட்டு இருப்போம். ஏன் தேவன் நெகேமியா தீர்க்கதரிசனமா சொல்லுகிற காரியம் நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, இந்த நாள்
இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள்.
நான் விசுவாசிக்கிறேன், இந்த 8வது மாதத்தில் இந்த கால வேளையிலே இந்த நாள்
நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள்.
நம்மோட ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள்.
விசாரப்பட வேண்டாம், விசாரப்பட வேண்டாம்.
என்ன சொல்றாரு? படாதீங்க. ஏன் வேசனம் அடைகிறீங்க? படாதீங்க. அழகா சொல்ற, என்ன சொல்ற? இந்த நாள்
இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம்.
நாள் விசாலப்பட வேண்டாம்,
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே
கர்த்தருடைய மகிழ்ச்சிக்குள்ளார் இருப்பது பலன் என்றார்.
உங்களுடைய பெலன் என்றார்.
அது மகிழ்ச்சியை கெடுப்பதை ஒருத்தர் இருக்கிறான். ஆனா அந்த பலவீனத்துல கர்த்தர் பலனா இருந்து இந்த பலவீனத்துல கர்த்தர் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கிற தேவன் தான் மறக்காத தேவனா இருக்கிறார். நெகேமியா சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது உங்களுடைய பலன். 3 வேளை சாப்பிடுறது பலன் கிடையாது. அல்லேலூயா. ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறது சொல்லுங்களேன், ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறது, நல்லா பாதாம் பிஸ்தா இதெல்லாம் போட்டு குடிக்கிறது பலன் இல்லை. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே பலன்.
நம்முடைய பலன்.
அதுல கத்துக்கணும். இதெல்லாம் வித்தியாசமா தான் இருக்கு கேட்கறதுக்கு. சோர்வடைந்த நேரத்தில் எப்படி பலன் இருக்கும்? ஆனா சொல்ற, நீ மகிழ்ச்சியா இருப்பது கர்த்தருக்குள். அப்ப ஆண்டு பார்ப்பார். இவ்வளவு சூழ்நிலை இருக்கும் போது தேவன் சொல்றார், யோபு சொல்ற பக்தன் சொல்றான், என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையா இருப்பேன்.
அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன்.
அதனால தான் இருந்தது போனது மறுபடியும் வந்தது. அவன் கர்த்தருக்குள்ள சொல்ற மகிழ்ச்சியா இருந்தான். வேதனை துன்பம் இருந்தாலும் போடி போடி, ஹலோ என்ன சொல்றான்? பைத்தியக்காரி. அவன் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறான். போட்டோம் வந்தது, நிர்வாணியா வந்த நிர்வாணியா அந்த மாதிரி யாரும் நம்ம நினைக்கிறது இல்லையே.
நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன்.
இருக்கிற அந்த ஆட்டத்துக்கு கொஞ்ச நாள் என்னென்ன பண்றோம். நிர்வாணியா வந்த நிர்வாணியா ஒரு பட்டன் கூட எடுத்துட்டு போக போறது இல்லை. என்னது பட்டன் கூட எடுத்து போறது இல்லை. மீறி புதைக்கும் போது ஏதாவது புதைச்சு அவ்வளோ வெட்டி அதை பிடுங்கி எடுத்துட்டு தான் புதைப்போம். அல்லேலூயா. என் தேவன் மறக்காதவர். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே பலன். சாப்பாடு இல்லையாங்க, பலனா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஏன்னா பின்ன இன்னைக்கு சாப்பாடு இல்லை, நாளைக்கு புகாரி பிரியாணி வரும். விசுவாசிக்கிறவனுக்கு அதை நெகேமியா சொல்றார், கர்த்தருக்குள் எப்போ இந்த நாள் பரிசுத்தமான நாள், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே பலன்.
உங்களுடைய பெலன் என்றார்.
நமக்கு ஒரு பலன் வேணும்னா கர்த்தருக்குள் சோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு தெரியும் ஆண்டவரே, நீங்க ஏதாவது செய்வீங்க.
எல்லாம் முழுகி போற மாதிரி நல்லா இருக்கீங்களா? ஒரு முழுகி போற மாதிரி நல்லா இருக்கிறீங்களா? நல்லா முழுகி போற நல்லா இருக்கலாம். நான் ஒண்ணு சொல்லுவேன், ஜீவனோட இருக்கீங்களே, அடுத்தபடி என்னோட நடக்கும், அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும். அதான் தேவன் கால் எடுத்து வைக்க சொல்றார். யோர்தான்ல கால் எடுத்து வைக்கலனா, வச்சதுனாலதான் திறந்தது. நீ ஆனா சொல்லுங்க நான் வந்துடுறேன் ஆண்டு சொல்ற வானர். ஆனா உண்மையா சொல்ற, நடு கடல்ல உங்களை நிக்க வச்சுட்டு நடு கடல்ல ஆண்டு வான்னு சொன்ன இறங்குவீங்க? நீங்க எல்லாம் வேதத்தை பண்டிதரா கூட இருக்கலாம், வேதத்தை நல்லா கரைச்சி குடிச்சிருக்கலாம். நடு கடல்ல போறீங்க, போகும்பொழுது ஆண்டு இறங்கி வான்றார். நிச்சயமா இறங்குவீன்றீங்க. ஆனா இறங்கினா பார், அவன் தில்லு உள்ளவன். அல்லேலூயா. அது முழுகி போனது ரெண்டாவதுங்க. ஆளால கால் எடுத்து வச்சான்ல, ஆண்டு கைவிடல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏங்க இங்க இருக்க முட்டுக்காடு உங்களுக்கு இட்டுன்னு போன நினைச்சுக்கோங்களேன். இது அங்கே இல்லை, கடல் கூட முட்டுக்காடுக்கு திரும்ப போயிட்டு ஒரு ஆறு. சடனா சொல்றேன், போதகரா நீங்க இறங்குங்க, இயேசு கை விடுவார், போங்க பாஸ்டர் சொல்லுங்களா இல்லையா? மா நீ கால் எடுத்து வைமா, இயேசு உங்களை கரம் பிடிச்சு தூக்குவாருன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. பைபிள் வச்சுன்னு சொல்றேன், நீங்க இறங்குங்க, இயேசு உங்களை தூக்க போறாருன்னு. ஒரு டீம் கூட இறங்காது, போங்க பாஸ்டர். ஆனா இறங்கினவன் தில்லு உள்ளவன். இறங்கணும், முழுங்கினாலும் பரவாயில்ல, இறங்கணும். இறங்கி காலை வச்ச நான் சொல்றேன், காரியத்தில் இறங்குங்க, இறங்கி செய்யுங்க. இந்த மாசம் கர்த்தர் விட மாட்டார். ஏன்னா அவர் மறக்காதவர். அவர் தான் சொன்னார் வா அப்படின்னாரு. இல்லைன்றவர் இறங்கின, காத்து அடிச்சுது. அவருக்கு தெரியும் காத்தடிக்குது, எந்த மனுஷன் இது பலவீனமான பாண்டுன்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் வான்ற கால் எடுத்து தில்லா வச்சாப்புல முழு கொஞ்ச தூரம் நடந்தான், கொஞ்சம் முழுங்கினாலும் ஆனாலும் கைவிடல. இன்னைக்கு மறக்காததை நீங்க சொல்றாரு, காரியத்தை வாய்க்க பண்ண முன்னெடுத்து நட. இந்த மாதம் சபை விட்டு கால் எடுத்து வைக்கும் போது விசுவாசத்தை, எத்தனை காத்து அடிச்சாலும் எத்தனை புயல் அடிச்சாலும் என்னை மறக்காதவர் என்னை கைப்பிடித்து இந்த மாதம் நடத்துவார் என்று விசுவாசிக்க வேண்டும். வேதத்தில் பார்க்கும்போது எசேக்கியா மனம் கசந்து அழுதான், வேதனையோடு அழுதான். ஆனா அந்த ஜபத்தை கர்த்தர் மறக்கல, ஜபத்தை கர்த்தர் மறக்கல, உடனே பதில் கொடுத்தார். ஏன்னா எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே
ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு
சோதிக்கப்படுகிறவர்களுக்கு.
உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
சோதனையில போறீங்களா? ஹலோ, ரொம்ப இக்கட்டான சோதனையில போறீங்களோ? இன்னைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். அவரு உதவி செய்ய,
வல்லவராயிருக்கிறார்.
அதான் வசனம், ஒத்தாசை வரும் பர்வதங்கள் நேரம் கண்களை ஏறெடுப்பேன் என்று. இன்னைக்கு ஒத்தாசை 8வது மாசம் உங்களுக்கு ஒத்தாசை வரும், காக்கா வரும், எங்கிருந்து வருது? ஆனால் காக்கா ஒன்று வருது. நான் ஆவியில சொல்றேன், இந்த மாதம் காக்கா ஒன்று வந்து உங்களுக்கு நடத்தும். என் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, அவர் மறக்காத தேவன், உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த மாதம் நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று வாக்குறுதி கொடுக்கிறார். வேதத்தில் பார்க்கும் போது யோவான் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது 38 வருஷமா
38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
இருந்தான்.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
இதுக்கு சப்ஜெக்ட் எடுத்து பார்க்கும் பொழுது கூட இருக்கிறவங்களா இருந்தாங்களாம். அவன் சொல்ற வார்த்தை, எல்லாரும் இங்கதான் இருக்கிறாங்க, எல்லாரும் போயிடுறாங்க, சொல்ல போனா எல்லாம் மறந்துட்டு போயிடுறாங்கன்னு, ஒருவரும் இல்லைன்னு தூக்கி கொண்டு போறதுக்குன்னு இயேசு தேடி வந்தார். அவன் ஜெபிக்கல, இயேசுவேன்னு கூப்பிடல, இயேசு தேடி போனார். இயேசு தேடி போனார். நான் சொல்றேன், இந்த மாதம் இயேசு தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வார். இயேசு தேடி வந்து உதவி செய்வார். அதே தேவன் உனக்கு செய்ய மாட்டாரா? இந்த 8வது மாதம் உனக்கு உதவி செய்வார். இந்த 8வது மாதம் உனக்கு உதவி செய்வார். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10-11 சொல்லுகிறது, அன்னாளை குறித்து பார்க்கும் பொழுது அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள்.
அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி, மறவாமல் நினைத்தருளி.
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் பார்த்து உமது அடியாளை மறவாமல் நினைத்தருளுவீர். அன்னாளுக்கு நினைச்சது உண்மைனா ஆண்டு உனக்கு நினைச்சது உண்மை. நீ சபையில ஜெபித்த காரியத்தை அவர் மறக்க மாட்டார். அன்னாளுக்கு சொன்னதை காட்ட அவர் கேட்டது ஒண்ணு, கொடுத்தது பல. இது விசுவாசம். ஆமென்னு சொல்லுங்களேன். அன்னால மறக்காத உங்களை மறக்க மாட்டார். நிச்சயமா ஏதோ ஒண்ணு இந்த மாதம் செய்வார். உன் தப்ப வைப்பார், ஒருபோது உன்னை கைவிட மாட்டார். இன்னும் ஒரு ஆழமாக சொல்ல வேண்டுமானால் வசனத்தை வாசித்தபடி ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, ஸ்திரீயானவள்
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ?
இறங்காமல் மறப்பாலோ மறந்தாலும்.
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
இது ஒருவேளை தாய் கூட மறந்துடுவாளோ? வேதத்தில் பார்க்கும் போது ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். தாயும் மகனை குறித்து பார்க்க முடியும். அவர்கள் எடுத்த முடிவு, எடுத்த சூழ்நிலை, ஆனாலும் தேவன் மறக்காத காரியம். தெரிந்த சம்பவம், ஆனால் கருத்து இருக்கிறது. எனக்கு தெரிந்த காரியமா இருந்தாலும் என் தேவன் நல்லவரா இருக்கிறார். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 8-14 வசனங்களை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று.
இது தீர்க்கதரிசிக்கு உண்டாயிற்று. தீர்க்கதரிசி குறித்தும் சொல்லப்படுகிறது, அந்த விதவை குறித்தும் சொல்லப்படுகிறது, மகனு குறித்தும் சொல்லப்படுகிறது. எடுத்து வாசிப்போமானால்,
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று.
அப்பொழுது உண்டாயிற்று, அவன் எழுந்து
அவன், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றான்.
அங்கே தங்கியிரு, பராமரிக்கும்படி. இங்க ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வார்த்தையா காணப்படுகிறது. முன்பாக குடிக்க தண்ணீரும் இறைச்சியும் அந்த தீர்க்கதரிசிக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு அவர் அங்கிருந்து வேற பகுதிக்கு அனுப்புவதற்கு கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படும் தீர்க்கதரிசி சொல்லும் போது அந்த தீர்க்கதரிசி புறப்பட்டு போகிற காரியத்தை ஒரு சம்பவத்தை பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது எழுந்து புறப்பட்டு போனான்.
அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள்.
இங்க ஒரு காரியத்தை பார்க்க முடிகிறது. ஒரு விதவி
அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான்.
கூப்பிட்டு
கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான்.
அப்பமும் என்றான்.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலசத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
அவள் அல்லாமல் அவர் உண்மையாக சொல்லுவது கர்த்தருடைய ஜீவனை கொண்டு அவள் கர்த்தரை முன்பாக வைக்கிறாள். கர்த்தரை நன்கு அறிந்திருக்கிறாள். கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த சொல்றா. இது உண்மை, நான் சொல்றது சத்தியம், வேற ஒண்ணும் கிட்ட கிடையாது, கொஞ்சம் தான் இருக்குதுன்னு ஒரு சம்பவம் தீர்க்கதரிசி அனுப்புகிற காரியத்தை பார்க்க முடியுது. இரண்டாவது சந்தர்ப்பத்தை பார்க்கும்போது விதவி தன் போகிற சூழ்நிலையை அந்த தீர்க்கதரிசி சொல்லுகிற காரியத்தை பார்க்க முடிகிறது. மூன்றாவது காரியத்தை பார்க்கும் பொழுது
அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து.
பார்த்து, பயப்படாத, நீ போய் ஆயத்தப்படுத்து, ஆனாலும் ம்
ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம்.
ம் ம் ம்
கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறையவும் இல்லை.
ம் ம் ம். அன்பான தேவ பிள்ளைகள், 12வது வசனத்துல பார்க்கும் பொழுது அந்த தாய் சொல்லுகிற, நானும் குமாரனும் சாப்பிட்டு, வசனத்தை நீங்க தானே படிச்சீங்க, இருக்கிறது சாப்பிட்டு மரித்து போகலாம் என்று அவ திட்டம் பண்ணினான். இதுதான் இருக்கு, வேற இல்லைங்க, வேலை இல்லை. ஒருவேளை அவ மட்டும் செத்து இருக்கலாமே, கூட பையனையும் சேர்த்து ரெண்டு பேரும் சாகலாம்னு முடிவு எடுத்துட்டாங்க. அதை தான் ஆண்டவர் சொல்றார், ஒருவேளை தாய் மறந்தாலும் அந்த பஞ்சத்துல அவ பார்த்தா இதுக்கு மேல முடியல, என் பையனோட சேர்த்து செத்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு படுக்கும் போது யோசிச்சிருப்பான், நாளைக்கு சட்டியில ஒன்றும் கிடையாது, இதுதான் நம்ம கடைசி ஆகாரமா இருக்க போகுது, முடிச்சிட்டு இதோடு நம்ம லைஃபை முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவ பிளான் பண்றான். முன்னாடி 3 வேளை திருப்தி ஆகாரம் கொடுத்தவர் விதை வீட்டுக்கு போக சொல்றாரு. தேவன் ஒரு காரியத்துக்கு உங்களை அனுப்புகிறாருன்னா அவர் மறக்காத தேவன். அங்க ஆற்றங்கரையில தண்ணீரும் இறைச்சியும் கொடுத்தவர் வேற பகுதிக்கு இந்த வேற இடத்துக்கு உங்களை அனுப்புறாருன்னா அது வனாந்தரமா இருக்கிறது போல உங்களை காணப்படும். அந்த வனாந்தரத்திலும் கர்த்தர் எதேனும் கொடுத்து உங்களை போஷிக்க வல்லவரா இருக்கிறார். இரவு நீ யோசித்திருக்கலாம், நேற்று நைட்டு கூட பிளான் பண்ணிருக்கலாம், நைட்டு கூட யோசிச்சிருக்கலாம், இந்த மாதம் எப்படி நடத்த போறேன், இந்த மாதம் எப்படி இருக்க போகுது. அந்த விதவி தாயை போல நீ கண்ணீரோடு விட்டுருக்கலாம், கணவன் மனைவி பேசியிருக்கலாம், பிள்ளைகளோட பேசியிருக்கலாம், ஜெபித்திருக்கலாம், ஏதோ ஒன்று யோசித்திருக்கலாம். இந்த 8th மாதம் ஒண்ணுமே இல்லை, எப்படி நடத்த, கர்த்தரே சாட்சி, நீங்க தான் இருக்கிறீங்கன்னு ஆண்டு சொல்றாரு. அந்த பஞ்சத்துல உண்மையா இருந்ததை கர்த்தர் பார்த்தபடியாக பஞ்சம் தீர்ற வரைக்கும் கர்த்தர் மாறாதவா இருக்கிறார். அந்த வீட்டுக்கு வந்தாரு. நைட் அவங்க சொன்ன காரியம் என்ன, பேசின காரியம், நானும் என் மகனும் இதை சாப்பிட்டு செத்து போகலான்னு அவளோட பிளான். ஆண்டரோட பிளான். தீர்க்கதரிசியும் போஷித்தாரு, மரணத்தை தடுத்தாரு, மரணம் சம்பவிக்காதபடி தரித்திரத்தை மாத்தினாரு. சட்டியில ஒண்ணு இல்லை, பஞ்சம் தீர்ற வரைக்கும் கர்த்தர் ஆசீர்வதிச்சார். அவர் மறக்கல. ஒரே வார்த்தை, அந்த ஸ்திரீ தன் பாலகனை மறப்பாலோ, மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. விதவிய மறக்காதவர் உங்களையும் மறக்காதவர். அந்த பையனை மறக்காதவர் உங்களையும் மறக்காதவர். நீங்க சொந்த வந்திருக்கலாம், it's a dead line, N family dead லைன்ல இருக்கு, ஏதோ ஒரு காரியம் டெட் லைன்ல இருக்கு, இதுதாங்க லாஸ்ட், முடியல. நான் சொல்லுவேன் ஒன்னே ஒன்று, முடியாததை முடித்து காண்பிக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அசாத்தியமான காரியத்தை செய்கிற தேவன். சாத்தியமே இருக்காது, ஆனா அசாத்தியமாக முடிச்சு கொடுப்பேன். முடியாது. எலியா தீர்க்கதரிசி சொல்றா, எங்களுக்கா இருக்கு, ஒண்ணுமே இல்லை, நாங்க செத்து சாகலாம் தான் பிளான்ல இருக்கணும். சாகிற நேரத்தை தான் கைவிட மாட்டார். சாத்ராக் மேஷாக் ஆபத்தை தூக்கி போட்டாங்க. சாகிற நிலைமை. சொன்ன வார்த்தை என்ன சொன்னாங்க? நாங்க ஆராதிக்கிற தேவன் தப்ப வைக்க. அதுதான் நெகேமியா சொல்ற, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே பலன். யாராவது இந்த மாதிரி நெருப்பு சட்டியில போட்டா நீங்க துதிப்பீங்க.
அழுவீங்க. ஆனா அவனுங்களோ ஆராதிக்கிற தப்ப வைக்க பலனா இருந்தது காரணம்னா மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். அந்த தேவன் பலன் அக்னியிலிருந்து வெளியே கொண்டு வந்தது. இன்னைக்கு நான் விசுவாசிக்கிறேன், அந்த தாயை போல சூழ்நிலை வனாந்தரத்தில் கட்டப்பட்டிருக்கலாம், சூழ்நிலை உடைக்கப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு உண்மையாக சொல்ல, இரவு யோசித்ததை இந்த மாதம் கர்த்தர் மாத்துவார். நீ இரவு யோசித்ததை, கடந்த மாதம் யோசித்ததை இந்த மாதம் மாற்றுவார். உன் ஜெபம் நிச்சயமாக கேட்கப்பட்டது. அவர் மறக்காத தேவன், தேவன் நிரூபித்து காண்பிக்கிற தேவன். அந்த விதவையை ஆண்டவர் மறக்கவில்லை. அந்த பஞ்சத்தில் போனதை கர்த்தர் மாற்றினார். அவர் குடும்பத்தில் மரணத்தை தடுத்தார். அவருடைய சூழ்நிலை மறக்காதவர் மாற்றினார். பஞ்சத்தில் விசாலமாக வைத்து ஆசீர்வதித்த தேவனா இருக்கிறார். இன்றைக்கு சபையை அந்த தீர்க்கதரிசியை மறக்கவில்லை ஆண்டவர். அந்த விதவியை மறக்கவில்லை. விதவியோ மகனையும் மறக்காதவர் உன்னையும் மறக்க மாட்டார். நிச்சயமாக மறக்க மாட்டார். நீ பஞ்சத்தில் போய் கொண்டிருக்கலாம், துன்பத்தில் போய் கொண்டிருக்கலாம், கஷ்டத்தில் போய் கொண்டிருக்கலாம், கண்ணீர்ல போய் கொண்டிருக்கலாம், இல்ல வியாதியில போய் கொண்டிருக்கலாம், ஏதோ ஒண்ணுல போயிட்டு இருக்கீங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன், கர்த்தர் மாறாதவர், மாற்றுகிறவர். உன்னை வழுப்பையில கர்த்தர் மாற்றுகிற தேவனா இருக்கிறார். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16 வசனம் சொல்லுது, இதோ
இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன்.
உள்ளங்கையில வந்த நாள். அன்பான தேவ பிள்ளைகளே, நான் உன்னை மறப்பதில்லை சொன்ன தேவன் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டார். அன்றைக்கு எஸ்தரை மறக்கவில்லை. 38 வருடமாக படுத்திருந்தவனை கர்த்தர் மறக்கவில்லை, இயேசு மறக்கவில்லை. இன்றைக்கு உன்னையும் மறக்காதவர். ஒருவேளை உன் சூழ்நிலை மறந்து போன சூழ்நிலை இருந்தாலும் என் இயேசு தேடி வந்து உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். விசுவாசிக்கிற மட்டும் ஒரு ஆமென் சொல்லுவோமே. நல்ல தகப்பனே, அருமையான இந்த காலை வேளையிலே I have a faith my Lord, நான் விசுவாசிக்கிறேன். சபையார் இந்த காலை வேளையிலே முதல் நாளில் உங்களுடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிறார்கள். என் கர்த்தர் நல்லவர் என்று அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த மாதம் துதியின் மத்தியில் வாசம் செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட வருவார். இந்த 8வது மாதத்தை அவரே நின்று நடத்துவார். உன்னை வழி நடத்துகிறதை நீ பார்ப்பாய், அதிசயமாக நடத்துவார். என்னிடத்தில் ஒன்றுமில்லை ஆண்டவரே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய மகனே, மகளே, ஒன்றுமில்லை என்று கடைசி இவ்வளவு தான் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, நீ ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லவர். இந்த பலிபீடத்தினோட பேசுகிற வார்த்தை உண்மையும் சத்தியமானது. நான் உன்னை மறக்கவில்லை, நான் உன்னை மறக்கவில்லை. I have not forgotten you. நான் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இனி வர காலத்தில் கூட இருந்து நடத்துகிறதே உன் கண்ணீரை கண்டேன். இதோ ஆண்டுகளை கூட்டி கொடுப்பேன் சொன்ன எசேக்கியாவின் தேவன் உன்னோட பேசிக் கொண்டிருக்கிறார்.
எசேக்கியா தேவனோட பேசிக் கொண்டிருக்கிறார். You are not forgotten. He's a prayer answering God. He's a prayer answering God. ஜெபத்தை கேட்டு புறம்ப தள்ளுகிற தேவன் திக்கற்றவர்களாக விடேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அது ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான். வேதம் சொல்லுது, நீ வேதனை நீங்கி சுகமாயிரு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் சொல்லுகிறவர் தான் இன்றைக்கு பேசுகிறார். அந்த காலை வேளையிலே, மகனை நான் உன்னை மறப்பதில்லை, மகளை நான் உன்னை மறப்பதில்லை என்ற வேதம் இந்த 8வது மாதத்தை உன்னை பலப்படுத்தி அனுப்புகிறார். மகிழ்ச்சியோடு புறப்பட்டு போங்கள், கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். நல்ல தகப்பனே, இந்த நல் வார்த்தைகள் சபையாரும் கேட்கிற யாவர்களுக்கும், வந்த யாவர்களுக்கும், பார்க்கிற யாவர்களுக்கும் நீ மறக்காத தேவன் என்று அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் கிருபையாக நடத்துவீர். கால் எடுத்து வைக்க போகிறார்கள், நீ கரம் பிடித்து தூக்கி விடுகிற தேவனா இருக்கிறீர். அப்படிப்பட்ட தேவனோட கரங்களை 8வது மாதத்துல சபையாரும் சபையும் எங்களையும் உம்மோட கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நானே தேவன் என்று அமர்ந்து பாருங்கள் என்று சொன்ன கர்த்தரோட சமூகத்தில் வந்து நிற்கிறோம். இந்த நாளை நீரே நடத்தும். இயேசு நாமத்தை ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் இரக்கமுள்ள ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர்.